வீட்டில் உடல்நிலை சரியில்லாத கேள்விக்கு போகிறதா, இல்லை குடும்பத்தில் எவ்வளோ பாடுபட்டாலும் பலன் இல்லாமல் இருக்க இருக்க கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு காலம் முடிச்சுட்டு அந்த இக்கட்டான சூழ்நிலை ஓடுது. இதை திருத்தத்துக்கு வச்சிருக்க அதை கேட்குறியா, அதுக்கு போகுமா, இல்லை பிள்ளைங்களுடைய படிப்பு வாழ்க்கை விஷயத்துக்கு போகுமா, எதுக்கு போகும்? மூணில் எந்த கேள்விக்கு போகணும்? இப்போ முன்ன உன்னோட கட்டடத்துலப்பா எவ்வளோ முதலீடு போட்டாலும் அந்த முதலீடுங்கிறது இப்போ சிறப்பான செலவுலேயே நல்லதுலேயே உருள நாளுக்கு நாள் வருமானம் தேடுறது போல தான் இருக்கும். கொஞ்சம் வருமானம் வந்த வழியும் தெரியல, போகிற வழியும் தெரியாது போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் ஒன்று போனால் ஒன்று வருது. தனக்கும் தான் தாரத்துக்கும் வாக்குவாதம் நேரம். ஆனால் வாக்குவாதங்கள் ஒரு நேரம் நேரம் மறு நேரங்கள் மறைஞ்சிக்கிட்டே போகிற ஒரு சூழல் இருந்தாலும் முரண்பாடான கருத்து இது வரைக்கும் வரல. முரண்பாடான கருத்து ஒன்று மாற்றி ஒன்று பேச ஆரம்பிக்கிறதால சூழலுங்கிறது என்ன நடக்குது என்ன பேசுகிறவங்க தெரியாமல் நின்றுருக்கு. அது அது இச்சைக்கும் பேசலப்பா, அதனுடைய கரக சூழல் சரியில்லாமல் இருக்குது. அதே சமயத்தில் அவரோட சுய சிந்தைக்கும் நடந்துக்கல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எவ்வளவு கோடான கோடி தெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்தாலும்ப்பா அல்லலும் நிற்கவும் இல்லை, ஏற்படுற அவசியம் ஒழியல, எது தேடி வந்தாலும் நிம்மதி முதல்ல இல்லை. எவ்வளோ தேடி வந்தாலும் கடைக்கண்ணிலேருந்து அங்கே ஓடுற பொழப்பு சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு வந்தால் ஏண்டா வந்தோங்கிற சூழலில் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த மாரி மக்க மனுஷன் இல்லைங்கிறது அதுவும் ஓடி ஒரு தரப்பில் திறமையாக வந்தோன்னா அதுவும் ஏகனமான பேசுறதை தவிர நாம் ஒன்று சொன்னால் அது சரித்து அது முடிவு எடுக்குது. இதே மாதிரி சூழலில் போகிறது உனக்கு இக்கட்டில் இப்படி இருக்கேங்கிற சந்தேகம். அதே சமயத்தில் வேறு யாராவது ஏதாச்சும் செஞ்சு வச்சாங்களா என்னங்கிற பயமும் ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாம் போகப்பா குலதெய்வங்கிறது வீட்டுக்கு அனுகிரகம் பண்ணுறது அவ்வளோதான் ஒரு சிறப்பாக இல்லை. ஏன்னா குலதெய்வத்தினுடைய வழிபாட்டப்பா கொஞ்சம் செம்மப்படுத்தினா நான் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னு வச்சுக்கப்பா, கோடான தெய்வம் இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய முழு அனுகிரகம் இல்லை அப்படின்னாக்கா அது அவ்வளோ சிறப்புப்படாது. உன்னுடைய குலதெய்வத்தினுடைய இதை நீ இதை பண்ணிக்கிட்டு அவனோட கட்டடத்துக்கு வர அம்மாசி இன்னைக்கு போய்ப்பா சிறப்பானது எங்காட்டி போனாலும் சிம்பிளாக செஞ்சாலும் ஒரு பூசையை போட்டுட்டு வா. ஏன்னா அவன் உனக்கு உரியவன் 11 பேர் இருக்கான். 3 பண்ணாலும் 2 ஆனாலும் நிற்கிறான், மற்றவன்லாம் ஒளிஞ்சு நிற்கிறான், ஒளிஞ்சு பதில் சொல்லலை. சிறப்பான உன் கேள்வியை தெளிவாக எடுத்து தரமாட்டேங்கிறான். அரையும் குறையுமா அரையும் குறையுமா தான் கேள்வி சொல்கிறான். உன் கேள்வி நீ மன திருப்தி படுற அளவுக்கு அவன் குறி சொல்ல தயாராக இல்லை. அதனால் அம்மா இன்னைக்கு நீ அவனோட கட்டடம் போயிட்டு இஞ்சவா, உனக்கு இன்னும் எவ்வளோ தெளிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தெளிவுபடுத்தி சொல்கிறேன்.